நான் பிறந்தது 5/1/1964 அன்னைக்கு பிறந்திருக்கேன். காலையில 4 மணிக்கு நான் பிறந்தது போடி நாயக்கனூர்ல பிறந்திருக்கேன். அதே தேதியில என்னுடைய சீடருடைய அக்கா, அது பெண், அதே 5/1/1964 காலையில 4 மணிக்கு தான் பிறந்திருக்காரு. நான் போடி நாயக்கனூர்ல பிறந்திருக்கேன். அந்த பொண்ணு பிறந்தது கம்பத்துல பிறந்திருக்கேன். ஒரே நேரம்தான். நான் ஆணா பிறந்திருக்கேன், அந்த பொண்ணு பெண்ணா பிறந்திருக்கேன். அப்ப என்னுடைய ஆணம்சம் பெண்ணம்சம்ங்கிற பாரம்பரிய ஜோதிடத்துல சொல்லப்படுற ஆணம்சம் பெண்ணம்சம்ங்கிற ரூல் எங்க போச்சு? இதை வச்சு ஆண் பெண்ணுன்னு நீங்க ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? பண்ண முடியுமா? அப்ப ஃபர்ஸ்ட் ரூல் இங்க என்ன வேறுபடுது? ஜாதகத்துல கிரகநிலை வேறுபடுதா? லக்னம் வேறுபடுதா? இப்ப இந்த ரெண்டு குழந்தைக்கும் எப்படி 20 ஜாதகங்கள் போட முடியும்? புரியுதா? ஜோதிடத்துல எல்லாரும் கிரக அடைவு தான் வேலை செய்யுது, நட்சத்திரங்கள் வேலை செய்யல அப்படின்னு சொல்றாங்க. நட்சத்திரத்தை சொல்றது கிடையாது. இப்ப இந்த ஜாதகத்துல அம்சம் வேறுபடுமா? கிரகநிலை அதானே, அதே அம்சம் தானே வரப்போகுது. லக்ன அம்சமும் அதே தானே வரப்போகுது. அப்ப அம்சத்துல நீங்க வேறுபட்டு காமிக்க முடியுமா? அப்ப எங்க வேறுபடும்? பிறப்பு ஜாதகத்துல எங்க வேறுபடும்? இது வேறுபடும். இந்த ரெட்டை குழந்தைக்கு 20 ஜாதகங்கள் முதல்ல கணிச்சாதானே ரெண்டு பலனையும் சொல்ல முடியும்.
இருவித ஜாதகம் கணிக்கிறதுக்கு ஏதாவது மெத்தடாலஜி இருக்கா? பாரம்பரிய ஜோதிடத்துல இருவித ஜாதகங்கள் வேறுபட்ட ஜாதகங்களுக்கு கணிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா? அப்ப இதை நான் ஜோதிடர்கள்ட்ட கேள்வி கேட்கும் போது 1985ல இருந்து நான் இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், யாரும் பதில் சொல்லல. இதுல எப்படிங்க ரெண்டு வித ஜாதகத்துக்கு ரெண்டு குழந்தைக்கும் கணிக்க முடியும்? கேட்டா நாங்க வந்து பாரம்பரிய ஜோதிடத்துல ஒரு ராசியை 300 ஊரா பிரிப்போம், 120 ஊரா பிரிப்போம்னு பெரிய திறமை வாய்ந்தவர்கள் மாதிரி வாய்வழியே பேசுறாங்க. நீங்க 300ஆ பிரிங்க, 500ஆ பிரிங்க, எனக்கு அதை பத்தி தேவையில்லை. எனக்கு இந்த ஜாதகத்துக்கு ரெண்டு ஜாதகம் கணிச்சு கொடுங்க, ரெண்டு வேறுபட்ட ஜாதகம் கணிச்சு கொடுங்க. இதைத்தானே நான் கேட்கிறேன். முதல்ல ஜாதகர் வேறுபட்ட கணிதமே இல்லாத போது எப்படி இவங்க வந்து ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்றாங்க? இது வந்து வாயில வடை சொல்ற மாதிரி, புரியுதா? முதல்ல ரெண்டு ஜாதகமே கணிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நாங்க அது இல்லாம பலன் சொல்லுவோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? வாசகர்களே, தாங்களே சற்று சிந்தித்து பாருங்கள். நான் கேட்பது முறையான சயின்டிபிக்கான கேள்விதான் கேட்கிறேன். அப்ப வானவியல் ஆய்வாளர்கள் என்ன முட்டாள்களா? அவரு கிரக நிலையை எப்படி கணிச்சு கொடுத்தாங்க? வானவியல் ஆய்வாளர்களே நம்மளுக்கு ஆராய்ச்சி பண்ணி நம்மளுக்கு எவ்வளவோ விஷயங்கள் எடுத்து கொடுத்துருக்காங்க ஜோதிடத்துக்கு. ஆனா அவங்களுக்கே அந்த ஜோதிடத்து மேல நம்பிக்கை கிடையாது. ஆனா அவங்க பஞ்சாங்கம் போடுறாங்க, பாவஸ்படம் போடுறாங்க. இப்ப சாப்ட்வேர் சோர்ஸ் யார் தர்றா? நாசா தானே கொடுத்துருக்கு. நாசா வச்சுதானே நீ இப்ப கிரகஸ்படத்தை எடுத்து போடுறீங்க. கிரகங்கள் எங்க இருந்து வந்துச்சு? நீங்களா கிரகத்தை நீங்க உட்கார்ந்து கணக்கு போட்டுருவீங்களா ஃபார்முலா அப்படி? எல்லாரும் கிரக கணிதம்ங்கிற பேர்ல நாசாவில இருந்து சாயன முறை பஞ்சாங்கத்தை வாங்கிதேன் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அயனாம்சத்தை கழிச்சு போட்டு ஏன் பஞ்சாங்கம் பெருசு ஓம் பஞ்சாங்கம் பெருசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
A chance to grow, a chance to learn, a chance to intern.